Hi hello viewers, welcome to JJ Money Earnings channel. இப்போ நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஆல்ரெடி சொல்லியிருந்த ஜீவநீர் அண்ட் ஹெச்ஓசி சைல்டு இது ரெண்டுமே வந்து நல்ல ஒரு Passive Income தர apps. And house wifes and வேலைக்கு போகிறவங்க ஒரு Passive Income வேணும் அப்படின்றவங்க இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். மேபி உங்களுக்கு இதை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய WhatsApp link and Telegram link ரெண்டுமே இருக்குது. நீங்கள் இது மூலிமா என்னை காண்டாக்ட் பண்ணலாம். ஜஸ்ட் நீங்கள் வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம இந்த ஆல்ரெடி நான் இதில் லாகின் பண்ணி வச்சுருந்தேன். மணியை வந்து இங்கே வந்து நம்ம ப்ராடக்டோட மணி இங்கே கிளைம் பண்ணிக்கணும். டேக் ஆல் இங்கே ஆல்ரெடி மணி வந்துருக்கும், அதை நம்ம டேக் ஆல் பண்ணிக்கிட்டோம். இன்றைக்கி நான் பண்ணியாச்சு. அண்ட் இன்னொரு ஆப் பார்த்தீங்க அப்படின்னா சைல்டு ஆப்பு. இப்போ நம்ம ஆப்புள்ள போயிட்டோம். சைல்டு ஆப்பில் போயிட்டு உள்ளே போயிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி நான் இது வரைக்கும் என்னோடய பேலன்ஸ் வாலெட்டை 295 ருபீஸ் இது வரைக்கும் நான் கிளைம் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி மைனிங்கில் போய் நம்ம ஒயிட்டில் மைன் பண்ணுவோம். ரிசீவ் கொடுத்தோம் அப்படின்னா இதுலேருந்து நமக்கு இன்றைக்கி ஒரு இதுலேருந்து ஒரு 3500க்கு எனக்கு 570 ருபீஸ் வரும். 1500க்கு எனக்கு 30 ருபீஸ் வரும். இதையும் நான் ரிசீவ் பண்ணுறேன். ரிசீவ் பண்ணிக்கிட்டோமா? இப்போ நம்ம அங்கே மேலே பார்த்த மணி இப்போ எனக்கு இன்க்ரீஸ் ஆகிடுச்சா 394 ருபீஸ். இது அப்படியே எப்படி வித்ராவல் போடுறது அப்படின்றத இப்போ பார்ப்போம். சாரி, கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து நம்மளுடைய 394 ருபீஸ் இதை நம்ம வந்து பேமெண்ட் பாஸ்வேர்ட் போட்டுட்டு சப்மிட் கொடுத்தோம்னா கைஸ், சப்மிட் கொடுத்தோம்னா சக்ஸஸ்ஃபுல்லி வித்ராவல் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். ஆக்சுவலி இந்த வித்ராவல்ஸ் நமக்கு வந்து 24 ஹவர்ஸ்லேருந்து 72 ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம அக்கௌண்ட்டில் வந்து சேர்ந்துடும். நீங்கள் இதை ரெக்கார்ட்ஸில் எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை ரெக்கார்டுன்னு இங்கே இருக்கும். வித்ராவல் போடுற பண்ணுற ஆப்ஷனில் ரெக்கார்ட்ஸ் இதில் போய்ட்டு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா பேங்க் ப்ராசஸிங்னு வருதுங்களா? அந்த பேங்க் ப்ராசஸிங் தான். இப்போது இது 24 ஹவர்ஸ்க்குள்ளே நமக்கு வந்து சேர்ந்துடும். இல்லை சம்டைம்ஸ் 72 ஹவர்ஸ் 48 ஹவர்ஸ் அந்த மாதிரி அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்துடும். ப்ளே ஸ்டோர்லேயே இது ஆப்ஷன் அவைலபிளாக இருக்கிறதுனால, இந்த Apps அவைலபிளாக இருக்கிறதுனால இதில் நல்ல ஒரு இது வரைக்கும் நான் பார்த்து ஏர்னிங் பார்த்தது எல்லாமே நீங்கள் பாருங்கள் கைஸ்.